Srimati T. Sumathi alias Thamizhachi Thangapandian.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தாசுமதி என்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் எனும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க முத்தமிழறிஞரின் புகழ், வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க தமிழ் திருநாடு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.